ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா என்னுடைய உண்டியல் சேவிங்ஸ் டிப்ஸை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த உண்டியல் பார்த்திங்கன்னா இங்கே பூனே வந்து போன 2 மாதத்துக்கு முன்னாடி தான் இந்த உண்டியல் வாங்கினது. இந்த உண்டியலில் வந்து நானும் பாப்பாவும் தான் போடுறோம். இன்னொரு உண்டியல் பார்த்திங்கன்னா இந்த உண்டியல் வந்து நான் ஊரில் இருக்கும் பொழுதே, சென்னையில் இருக்கும் பொழுதே நான் வாங்கினது. அங்கே நான் சேவ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த உண்டியலை அப்படியே நான் பூனேக்கு கொண்டு வந்தேன். இங்கே ஃபினான்ஷியலாக கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருந்ததுனால இங்கே வந்த உடனே கொஞ்சம் பணம் தேவைப்பட்டுச்சு. அப்போ பார்த்திங்கன்னா இந்த உண்டியலை நாங்கள் கட் பண்ணி அந்த பணத்தெல்லாம் எடுத்தோம். அப்போ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா எவ்வளோ இருந்துச்சுன்னா இந்த உண்டியலில் ஒரு 1800 ரூபாய் கிட்ட இருந்துச்சு. நான் வந்து ஊரில் இருக்கும் பொழுது 20 ரூபாய் 20 ரூபாய் தினமும் இந்த உண்டியலில் போடுவேன். ஒரு 2 மாதம் அல்லது வந்து 1.5 மாதம் நான் போட்டிருப்பேன். அதுவே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 1800 ரூபாய் கிட்ட நான் இங்கே பூனே வந்து நான் கஷ்டத்துக்கு எடுத்து யூஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து 2 மாதத்துக்கு முன்னாடியிலேருந்து புதுசாக உண்டியல் சேவிங்ஸு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த உண்டியல் வந்து பாப்பாக்காகவும் வாங்கணும். ஏன்னா பாப்பாவுக்கு சேவிங்ஸை பற்றி தெரியணும், இப்போத்துலேருந்தே வந்து சேவ் பண்ண கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த உண்டியலை எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பாப்பாவுக்கு வாங்கி கொடுத்தாரு. இந்த உண்டியலில் நானும் போடுவேன், பாப்பாவும் போடுவாள். இந்த உண்டியலில் வந்து நான் மட்டும்தான் போடுவேன். இந்த உண்டியல் சேவிங்ஸு நம்ம அதிகமாக சேவ் பண்ணணும் அல்லது வந்து நம்ம பணம் போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா சில டிப்ஸை நான் ஃபாலோ பண்ணுறேன். அந்த டிப்ஸெல்லாம் வந்து நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களாலையும் சேவ் பண்ண முடியும். அது என்னென்ன டிப்ஸு, நான் எப்படியெல்லாம் வந்து இந்த உண்டியலில் பணம் போடுறேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நான் இந்த 2 உண்டியல் சேவிங்ஸ்க்கு இந்த 4 எக்ஸ்பென்சஸில் இருந்து மட்டும்தான் வந்து பணத்தை போடுறேன் நான். நீங்களும் நான் ஃபாலோ பண்ணுற டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களாலேயும் வந்து சேவ் பண்ண முடியும். எங்கள் வீட்டில் வந்து சேல்ரி வந்த உடனே முதல்ல வந்து கடவுளுக்காக பணத்தை எடுத்து வச்சுருவோம். அதுக்கு அடுத்தது தான் சேவிங்ஸு, அதுக்கப்புறம் எக்ஸ்பென்சஸ்ன்னு பார்ப்போம். சேல்ரி வந்த உடனே என்ன பண்ணுவோம், நாங்கள் கொஞ்சம் அமௌண்ட்டை எடுத்து கடவுளுக்காக கொடுத்துட்டு மீதி நாங்கள் இருக்கிற அமௌண்ட்டில் ஃபஸ்ட்டு 500 நாங்கள் பாப்பா கிட்ட கொடுத்து இந்த உண்டியலில் போட சொல்லுவோம். ஃபஸ்ட்டு 500 ரூபா போட்டாச்சுங்களா அந்த உண்டியலில். செகண்டு வந்து பார்த்திங்கன்னா கிராசரிக்கு 3000 ரூபாய் எடுத்து வச்சுருவோம். வெஜிடபிளுக்கு 4 வாரம்னா வாரத்துக்கு 200 ரூபா வீதம் 800 ரூபாய் எடுத்து வைப்போம். அல்லது வந்து 5 வாரமாக அந்த மாதம் இருந்துச்சுன்னா வாரத்துக்கு 200 ரூபா வீதம் 1000 ரூபாய் எடுத்து வச்சுருவோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸும் அதே மாதிரி தான். 4 வாரம்னா 400 ரூபா, 5 வாரமாக இருந்தால் 500 ரூபா, வாரத்துக்கு 100 ரூபான்னு எடுத்து வச்சுருவோம். ஸ்நாக்ஸு வாரத்துக்கு 100 ரூபா வீதம் 4 வாரத்துக்கு 400 ரூபா அல்லது 500 ரூபா எடுத்து இது மாதிரி தனித்தனியாக பிரித்து நான் ஒரு பவுச்சில் போட்டு வச்சுப்பேன். அந்தந்த செலவுகளுக்கு அந்தந்த பணத்தை எடுத்து நான் யூஸ் பண்ணுவேன். இது மாதிரி நீங்களும் வந்து எக்ஸ்பென்சஸை எழுதி அந்த அமௌண்ட்டை தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு மாதம் முழுவதும் நம்ம எக்ஸ்பென்சஸ்க்கு பணம் இருக்கும். பணம் ஃபுல்லாத்தையும் ஒரு அடியாக எடுத்து வச்சு நம்ம செலவு பண்ணோம்னா ஃபுல்லாக செலவாயிடும். ஒரு வாரத்துக்கு இருக்கும், ஒரு வாரத்துக்கு இருக்காத போயிடும். அதனால் இந்த வாரத்துக்கு இவ்வளோ தான் அமௌண்ட்டு, இந்த பொருளுக்கு ஸ்நாக்ஸுக்கு இவ்வளோ தான், ஃப்ரூட்ஸுக்கு இவ்வளோ தான் சொல்லி நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா அதிலே உங்கள் செலவுகளை பார்த்துப்பீங்க. இப்போ வந்து இந்த செலவுகள்லேருந்து நான் எப்படி எடுத்து வைக்கிறேன்னா, கிராசரி வாங்க போவோம் மாதமானா. அப்போ நானும் என் ஹஸ்பண்டு பாப்பா 3 பேரும் தான் போவோம். போயிட்டு நாங்கள் கிராசரி வாங்குவோம். 3000 ரூபான்றது ஒரு சில மாதங்களில் 2200 ரூபா வரும், ஒரு சில மாதங்களில் 2700 ரூபா வரும். அப்படி வரும் பொழுது 500 ரூபா அல்லது 200 ரூபா 300 ரூபா வந்து சேவ் ஆகும். அந்த அமௌண்ட்டையும் இதே உண்டியலில் தான் நான் போடுவேன். 500 ரூபா 100 ரூபாயெல்லாம் இந்த உண்டியலில் நான் போடுறது. இது வந்து ஃபஸ்ட்டு உண்டியல். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெஜிடபிள். இப்போ வந்து வெஜிடபிள் ஒரு வாரத்துக்கு 200 ரூபா. ஒரு சில வாரங்களில் பார்த்திங்கன்னா எனக்கு 150 ரூபா 170 ரூபா அப்படின்னு சொல்லி எனக்கு வெஜிடபிள் வரும். மீதி 30 ரூபா 20 ரூபாயெல்லாம் வெஜிடபிளில் மீதி ஆகும். அதை வந்து இந்த உண்டியலில் நான் போட்டுடுறது. மூணாவது பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸு. ஃப்ரூட்ஸும் அதே மாதிரி தான். இப்போ வந்து ஒரு வாரத்துக்கு 100 ரூபான்னா என்ன ஃப்ரூட்ஸ் வாங்குவீங்கன்னு நிறைய பேர் கேட்பீங்க. பாப்பாவுக்கு மட்டும்தான் நாங்கள் ஃப்ரூட்ஸு வாங்குறது, அதுவும் ஆப்பிள் மட்டும்தான் வாங்குறது. அரை கிலோ ஒரு 4 ஆப்பிள் இருக்கிற மாதிரி வாங்கிடுவோம். வாரத்துக்கு முழுவதும் வந்து பாப்பா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆப்பிள் எடுத்துகிட்டு போவாள். ஒரு நாளில் வந்து போர் அடிக்கும், சிப்ஸு வேணும் மிச்சர் வேணும்னு சொல்லி வாங்கிக்கிட்டு போவாள். அதனால் வந்து அரை கிலோ ஆப்பிள் மட்டும் வாங்குவோம். ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா ஆப்பிள் அரை கிலோ 90 ரூபா இருக்கும், அரை கிலோ வந்து 80 ரூபா இருக்கும். அது மாதிரி வந்து ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் மீதி ஆகிறதையும் இந்த ரெட் கலர் உண்டியலில் தான் நான் போடுவேன். நாலாவது பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸு. ஸ்நாக்ஸு ஒரு வாரத்துக்கு 100 ரூபா. நான் வந்து சந்தையில் தான் வாங்குறது, 100 கிராம் இருக்கிற மாதிரி வாங்குறது. அப்போது நம்ம 100 கிராம் 20 ரூபான்னா 5 ஸ்நாக்ஸு வாங்கலாம் 100 ரூபாய்க்கு. ஒரு சில வாரங்களில் பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸு சாப்பிடாத அப்படியே இருக்கும். ஒரு சில வாரங்களில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காலி ஆகிடும். சாப்பிடாத வாரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்நாக்ஸு 3 ஸ்நாக்ஸ் வாங்குற மாதிரி இருக்கும். அதில் மீதி ஆகிற 20 ரூபா 40 ரூபா அதெல்லாம் கூட இந்த ரெட் கலர் உண்டியலில் நான் போட்டுருவேன். இப்படி தான் வந்து 2 உண்டியலையும் நான் செப்பரேட் பண்ணி சேவ் பண்ணுறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். சேல்ரி வந்த உடனே உங்கள் எக்ஸ்பென்சஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி தனித்தனியாக எழுதிக்கிட்டு அந்தந்த பணத்தை அந்தந்த எக்ஸ்பென்சஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா மாதம் முழுசும் உங்களுக்கு வந்து செலவுகளுக்கான பணம் இருக்கும். அதே நேரத்தில் மீதி ஆகிற அமௌண்ட்டை இது மாதிரி உண்டியலில் நீங்கள் செப்பரேட் பண்ணி போட்டுக்கோங்க. 20 ரூபா 10 ரூபாலாம் ஒரு உண்டியல்லையும், ஒரு உண்டியலில் வந்து மாதத்துக்கு போகிற ஒரு முறை போடுற அமௌண்ட்டு அல்லது வாரமானா 100 ரூபா 200 ரூபா மீதி ஆகிற அமௌண்ட்டை இது மாதிரி இன்னொரு உண்டியலில் போட்டுக்குங்க. இந்த உண்டியல் சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணி 2 மாதம்தான் ஆகுது. இன்னும் வந்து நான் ஓப்பன் பண்ணலை. ஓப்பன் பண்ணேன்னா கண்டிப்பாக நான் வீடியோ போடுவேன். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து நம்ம உண்டியலில் கையில் கிடைக்கிற அமௌண்ட்டெல்லாம் போட்டுக்கிட்டே இருந்தால் வந்து சேரும். ஆனால் வந்து பெரிய அமௌண்ட்டு சீக்கிரமாக சேர்க்கணுன்னா இது மாதிரி நீங்கள் செப்பரேட் பண்ணி தனித்தனியாக போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக பெரிய அமௌண்ட்டை சேவ் பண்ண முடியும். ஒரு 5000 ரூபாய் 4000 ரூபாய் சேவ் பண்ண முடியும். இது மாதிரி சேவ் பண்ணாவே நீங்கள் வந்து ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை 1 கிராம் கோல்டு வாங்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் கோல்டு ரேட்டு 7000 ரூபாய் கிட்ட வரப்போகுது. செய்கூலி சேதாரத்தோடு சேர்த்து இப்போ இந்த ரேட்டில் தான் போய்கிட்டு இருக்குது. அதனால் இது மாதிரி உண்டியல் சேவிங்ஸாக நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த அமௌண்ட்டை 3 மாதம் அல்லது 4 மாதத்துக்கு ஒரு தடவை 1 கிராம் கோல்டு வாங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த உண்டியல் சேவிங்ஸு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து நம்ம சொல்லிடலாம், ஆனால் நீங்கள் ப்ராக்டிக்கலாக பண்ணும் பொழுது தான் உங்களுக்கு சேவிங்ஸ் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். இந்த சேவிங்ஸை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் வந்து சேவ் பண்ண முடியுதா, இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களால் ஃபாலோ பண்ண முடிஞ்சால் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களால் வந்து சேவ் பண்ண முடியும். இந்த சேவிங்ஸை நான் ட்ரை பண்ணதுனால பார்த்திங்கன்னா எனக்கு தேவையில்லாத செலவெல்லாம் வந்து குறையுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு செலவு பண்ணோம்னா அதில் மீதி இருக்கிற அமௌண்ட்டை எடுத்துகிட்டு வந்து உண்டியலில் போடணுன்னு தோணுது. பாப்பா வந்து இந்த சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து மாதமானா வந்து அமௌண்ட்டு கொடுத்தா கரெக்டாக உண்டியலில் போட்டுடுறா. உண்டியலில் சேவ் பண்ணி எனக்கு ஒரு பேக் வாங்கி கொடுங்க, இந்த பேக் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல்ட்டு நானும் சேவ் பண்ணுறேம்மான்னு சொல்லிட்டு அவளுக்கு கொடுக்குற அமௌண்ட்டெல்லாம் கொண்டு போய் உண்டியலில் கரெக்டாக போட்டுடுறா. இந்த உண்டியலை நான் ஓப்பன் பண்ணேன்னா பாப்பாக்கும் நான் பேக் வாங்கி கொடுப்பேன். எவ்வளோ நான் சேவ் பண்ணேன், எவ்வளோ இருந்துச்சு இந்த 2 உண்டியல்லையும் சொல்லி தனியாக நான் ஒரு வீடியோவும் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.